ஹாய்! கடகராசினருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு லவ் லைஃப்ல என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த கடகராசினருக்கு வந்து உண்மையான அன்புக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். மற்ற ராசினரை காட்டிலும் இவங்களோட லவ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப டீப்பாகவும் ரொம்ப ட்ரூவாகவும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கேரிங் நேச்சர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். இவங்க யார்கிட்ட பழகுனாலுமே சரி, நிறைய ஒரு கேரிங்கை கொடுப்பாங்க. நிறைய ஒரு அன்பு அண்ட் கேரிங்கை வந்து கொடுக்கக்கூடிய நேச்சர் வந்து இவங்களுக்கு இயல்புலேயே இருக்கும். அதை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதை வேல்யூ பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு செகண்டரி தான். இவங்களோட இயல்புலேயே வந்து யார் கூட பழகுனாலுமே அந்த அளவுக்கு ஒரு ஒரு கேரிங்கை கொடுக்கக்கூடிய பர்சனாலிட்டி தான் இவங்க. இந்த அளவுக்கு டீப் ரூட்டட் லவ் இருக்க இவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் பர்சன் வந்து அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. உங்களை வந்து முழுமையாக நீங்கள் கொடுத்த அன்பை விட 10 மடங்கு அன்பை தர்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து முழுமையாக காதலால் நிரப்பக்கூடிய அளவுக்கு ஒருத்தர் வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. இல்லை ஆல்ரெடி இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் லவ்வை புரிஞ்சுக்காம அவங்க விலகி இருந்தாலுமே நீங்கள் வந்து அவங்கள எந்த டிஸ்டர்புமே பண்ணியிருக்க மாட்டீங்க. அந்த பெயினை வந்து நீங்கள் மட்டும்தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்து அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க வரும் வருடங்களில். இந்த மாதிரி ஒரு பர்சனை, இந்த மாதிரி ஒரு லவ்வையா நம்ம மிஸ் பண்ண பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புரிதல் அவங்களுக்கு கிடைச்சு அவங்க அவங்க கூட திருப்பி ரீகனெக்ட் ஆக ஆரம்பிப்பாங்க. ஓவராலாக இந்த வருடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு லவ் லைஃப்ல வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வருடமாக தான் இருக்க போகுது. நீங்களும் வந்து அதை வந்து ஒரு திறந்த மனதோட நீங்கள் அணுக ஆரம்பிக்கிறப்போ உங்கள் லைஃப் வந்து இன்னும் ஹாப்பினஸ் வந்து நிறைஞ்சதாகவே இருக்க ஆரம்பிக்கும்.